டங்ஸ்டன் என்றால் என்ன அதாங்க நீங்கள் பார்க்க போகிறோம். அதாவது இது இயற்கையாகவே கிடைக்கிற ஒரு உலோகம் தாங்க. அது நிலக்கரி, இரும்பு போலவும் இது இயற்கையாக கிடைக்கிற உலோகம் தாங்க. இது பார்த்தீங்கன்னா அதாவது பாறையில் படிந்துக்கிற ரசாயனங்கள், அந்த ரசாயனம் படிந்த பாறையிலேருந்து இது எடுக்கப்படுது. இது ஸ்பெஷலாக என்ன பார்த்தீங்கன்னா த்ரீ தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் செல்சியஸில் பார்த்தீங்கன்னா இது மெல்ட்டான ஸ்டேஜ்லேயே காணப்படுங்க. இது இரும்பை காட்டி நாலு மடங்கு அதிகமான வலுவாகும், தங்கிறது நிகரான ஒரு வலுவாக இது காணப்படுங்க. இது பார்த்தீங்கன்னா பதினெட்டாம் நூற்றாண்டு அப்போது இது கண்டறியப்படுகிறது, இந்த மாதிரி ஒரு உலோகம் இருக்குன்னே பார்க்குறாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரம்ல தான் இது குண்டு பல்பில் பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்க அந்த மின் இலைகள் மூலமாக மின் கடத்தி வச்சு பல்பை ஒளிர செய்கிறாங்க. அப்போ ஆரம்பிச்சுதாங்க இது. இது எங்கே அதிகமாக காணப்படுதுன்னா உலகத்திலே மூணில் ரெண்டு மடங்கு சைனா தாங்க அதிகமாக பார்க்கப்படுது. சைனா போன்ற அப்புறம் கனடா, வியட்நாம், ரஷ்யா போன்றனால அதிகமாக இது காணப்படுது. இது எதுக்கு யூஸ் ஆகும் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இராணுவத்தை யூஸ் பண்ணக்கூடிய புல்லட்டு, துப்பாக்கிகள், இராணுவ வண்டிகள், அது போக மின் விளக்குகள், இந்த மாதிரி பேட்ரி, அதிகபட்சம் எலக்ட்ரானிக் பொருள்ஸ் வந்து மேக்ஸிமம் யூஸ் பண்ணுறாங்க. அதனால தான் இதோட தேவை இப்போ உலகத்தில் அதிகமாக காணப்படுது. அதுக்கான தான் சுரங்கங்கள் அமைப்பதும் சரி, நாடுகள் வந்து இதை முன் இது வேகமாக எடுக்கிறதும் சரி, அதுக்காக இதை அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. அதுக்காக சுரங்களை அமைத்து அதுக்குரிய வேலை அதிகமாக எடுக்கப்படுகிறது.